நான் என்ன சொல்ல இந்த இடத்துல வந்துட்டு நிறைய ஆண்களுக்கும் பேச வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அதே போல் பட்டியல் வெளியேற்றத்திற்கும் ஏற்கனவே மோடிஜி சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் ஆண்களாக வந்திருக்கீங்களா, பெண்களும் வரணும், பங்கு பெற செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம பெண்களும் ஒரு முடிவெடுக்க வேண்டும். என்னவென்றால், நம்மளுடைய முப்பாட்டன் நம்முடைய வீரபாண்டிய சுந்தரலிங்க குழுமன்னார் வந்துட்டு அவர் மட்டும் செய்யலை, அதில் பங்கு பெற்ற ஒரு வீர மள்ளத்தி உண்டு, அது வடிவு மள்ளத்தியார் அவர்கள். அதே போல் நம்மளுடைய வீர மங்கையர்கள் இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்காகவும் நம்முடைய கல்வி பொருளாதார முன்னேற்றத்திற்காகவும் கட்டாயம் வந்து முன் வர வேண்டும், ஊக்கப்படுத்த வேண்டும் நம்ம வீட்டில் உள்ளவங்களை. ஏன்னா இப்போ நிறைய இடத்துல வந்துட்டு மதுவுக்கும் கஞ்சாவுக்கும் அடிமையாயிட்டாங்க. அப்போ பெண்கள் தான் இதை வந்துட்டு மாற்றத்திற்கு ஒரு வழிவகை செய்ய வேண்டும். அது என்னென்னா, குழந்தைங்களே வந்து சொல்லிக் கொடுக்கணும். நம்மளுடைய பண்பு இப்படி, நம்ம முன்னாடியெல்லாம் இப்படியெல்லாம் இருந்தோம், நம்ம கலாச்சாரத்தை விட்டு நம்ம போகக்கூடாதுன்னு பெண்கள் வந்துட்டு ஒரு வீட்டில் உள்ள இளைஞர்கள் சின்ன பருவத்திலேருந்தே அதை ஒரு ஊக்கப்படுத்த வேண்டும். ஏன்னா நிறைய பேர் பிள்ளைங்களுக்கு செல்லம் கொடுத்து அவர்களை அதாவது அடிக்கக்கூடாது, ஸ்கூலில் டீச்சரை அடித்தா போயிட்டு அங்கே போய் அவங்கள போயிட்டு போராட்டம் பண்ணுறது, இப்படி நிறைய பிரச்சனைகள்னால நம்மளுடைய பிள்ளைகளை லாஸ்ட்டில் காவல்துறையினர் அடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகிறது. இதற்கு மாறாக நம்மளுடைய வீர பெண்மணிகள் நம்மளுடைய குழந்தைகளை நல்ல வீரமாகவும் ஆரோக்கியமாகவும் நம்முடைய சமூகத்திற்கும், ஏன்னா தமிழர் வரலாறே இந்த பள்ளர் வரலாற்றில் இருந்து தான் வந்திருக்கிறது. அந்த வரலாற்றை மீட்டெடுக்க தாய் அதாவது வீர மள்ளத்திகள் பங்கு பெற உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்களும் எங்களுடைய மள்ளத்திகளை எல்லா விதத்திலும் பங்கு பெற செய்ய உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
நன்றி.